Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் tharasushyam அவர்கள். சார் வணக்கம்.
ஜீவா வணக்கம்.
சீமானை நீங்க கவனிச்சு பார்த்திருப்பீங்க, இந்த இந்த மாதிரியான பாலியல் குற்றச்சாட்டு வரும்போதெல்லாம் பெண்கள் புடைசூழ செய்தியாளர்களை சந்திக்கிறார்கள. உங்களுடைய அரசியல் அனுபவத்துல ஒரு அரசியல் தலைவர் இப்படி சந்திச்சிருக்கீங்களா? பெண்கள் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லல, அரசியல் தளத்திலேயோ பொது தளத்திலேயோ இருக்கக்கூடாதுன்னு சொல்லல. எப்ப இந்த விஜயலட்சுமி விவகாரம் வருதோ உடனே ஒரு நடுத்தர வயது முப்பத்தைந்துல இருந்து நாற்பது வயது பெண்கள் ஒரு அஞ்சாறு பேர் உட்காந்துக்கிட்டு seeman சொல்வதை சரி சரின்னு சொல்லி சிரிக்கிறாங்க, ஆமோதிக்கிறாங்களே. இந்த பேட்டர்ன் எப்படி பாக்குறீங்க? ஒரு ஒரு தன்னம்பிக்கை இல்லாத தனமா, இல்ல பாரு எனக்கு இவ்வளவு பெண்கள் ஆதரவு இருக்காங்கிறதா? இது எப்படி பொதுமக்கள் ரசிப்பாங்களா அதை?
பிம்பம் பிம்பம் தாங்க. அத சுத்தி பெண்கள் புடைசூழ பெண்களுக்கு பெண்களுக்கு எதிராகவோ இல்ல இந்த மாதிரியான விஷயங்களை பேசும்போது நமக்கு வந்து அந்த அனுதாபம் கிடைக்கும்னு அவர் அவரு அப்படி என்றார். அவரோட கணக்கு அது. ஆனா அப்படி மக்கள் வந்து அப்படி பாக்குறது இல்லைங்க.
ம்
ஆணாக இருந்தாலும் என்ன, பெண்ணா இருந்தாலும். இப்ப காளியம்மாள்ங்கிறவங்க சீமானை விட்டு போயிட்டாங்க. இதே காளியம்மாள் இதுக்கு முந்தின பேட்டிகள்ல இது சீமானுக்கு ஆதரவா இப்படி கொடுத்துருப்பாங்கல்ல, இதே மாதிரியான செய்தி செய்திகளின் போது.
ம் ம் ம்
பொதுவா சமூகம் அப்படி பார்க்கறது இல்லைங்க. எனக்கு தெரிந்து இந்த டோட்டலா இந்த ஹேண்ட்லிங் பூராமே அவ பிழையான ஹேண்ட்லிங் தான்.
ம்
ஒரு அரசியல் தலைவருக்கு இது சரியானது இல்லை. seeman வளர்ந்துட்டாரு, திமுக வந்து வெட்டியா சீமானை வளர்த்து விடுது அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு இதுல.
ம் ம்
அப்படி கூட நான் இதை பார்க்கல.
ம்
என்ன காரணம் அப்படின்னா, ஒரு அரசியல் கட்சி இயல்பாக எதிரிகள் மீதான புகார்கள் வரும்போது அதை பெரிதுபடுத்துவது இயற்கை. ஏங்க அவ்வளவு பெரிய சென்னாரெட்டிங்க, அவங்களுக்கு எதிராக ஜெயலலிதாமா என்னங்க சொன்னாங்க?
ம்
தன்னை தகாத முறையில் என்ன நடந்து கொண்டாரா? தகாத முறையில நடக்க முடியுமா? அவருக்கு நடக்கவே முடியாதுங்க, அதான் உண்மை.
ஆமா.
ஆ சொன்னாங்க. அது எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆச்சு. எல்லாமே தொண்ணூத்தஞ்சு காலகட்டத்துல நம்ம கண்ணால பார்த்த விஷயங்கள் தானேங்க. ராஜ்பவனுக்கு படையெடுத்தெல்லாம் போனாங்க, படையெடுத்தே போனாங்க நிஜமாவே. கேட்டை புடிச்சிட்டு ஆட்டினாங்க. தூத்துக்குடி பழைய எம்எல்ஏ விபிஆர் ரமேஷ். இப்படி எல்லாம் எத்தனையோ சிக்கல்கள். ஆனா அது எப்படி எதனால வந்துச்சு? ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக இப்படியான குற்றச்சாட்டு வைக்கும்போது வந்துருச்சு. ஆனா அது மக்கள்கிட்ட எடுபட்டுச்சா? ஏன்னா அவங்க கால்குலேட் பண்றாங்க, ஜனங்க வந்து கால்குலேட் பண்றாங்க. ஜெயலலிதாமா இந்த குற்றச்சாட்டை வச்சு அடுத்த சில பல மாதங்கள்ல தேர்தலை சந்திக்கிறாங்க, அவங்களே தோத்து போயிட்டாங்க.
ம் ம் இல்ல, அதுக்கு வளர்ப்பு மகன் திருமணம் நிறைய காரணங்கள் இருந்தது.
இல்ல பல காரணங்கள், பட் இதுவும் சேருது இல்லையான்றா.
ஆம் ஆம் ம்
இதுல அனுதாபம் கிடைச்சிருந்தா அந்த பல வளர்ப்பு திருமணம் இதெல்லாம் வந்து காரணமா அமைஞ்சிருக்காதுல்ல. சரி, அது ஏற்படுத்தின வெறுப்பு இதை விட அதிகமாயிருச்சு.
ம் ம்
நீங்க பளபளன்னு நகையெல்லாம் போட்டுட்டு ஊர்வலம் மாதிரி வந்தீங்கன்னா கால் பவுன் அரை பவுனுக்கே வழி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? வெறுப்பா தான் ஆவாங்க.
ம்
அது பிறகு அவங்க அதை அதை மேக் அவுட் பண்ணாங்க. எப்படின்னா தாலிக்கு தங்கம் திட்டம் மேக் அவுட் பண்ணாங்க.
ஆ. ம்.
சரி, அரசியல் தலைவர்களே அப்படிதான் இருப்பாங்க. பிழை இருக்கும், பிழையை சரி பண்ணுவாங்க. பிழையே செய்யாதவங்க தலைவர் கிடையாதுங்க. எல்லாரும் நம்மள மாதிரி மனிதர்கள் தான், கண்டிப்பா பிழை செய்வாங்க.
ம்.
பிழையவே தங்களுக்கு எப்படி சாதகமா பயன்படுத்திக்கிடலாம்னு அழகா கால்குலேட் பண்ணுவாங்க.
ம். அது ஓட் ப
seeman அப்படி சாதகமா பயன்படுத்தணுங்கிறது, பயன்படுத்தினா தான் அவர் அந்த அந்த லெவலுக்கு போக முடியும். சரி, யதார்த்தமா அரசியல் பண்ணுவீங்களா, இல்லைன்னா இது மாதிரியே இப்படியே பேசிக்கிட்டே இருக்க முடியுமா?
ம்.
யதார்த்த அரசியல்ன்றது என்னங்க? நம்ம வலிமையை பெருக்குதல், கூட்டு வலிமையை உருவாக்குதல். அது இல்லை அப்படிங்க. இப்ப பாருங்களேன், யாருமே வந்து சீமானுக்கு ஆதரவா அரசியல் தலைவர்கள் கருத்தே தெரிவிக்கல. எல்லாத்துக்கும் கருத்து தெரிவிக்கிற annamalai ஏங்க ஒண்ணுமே சொல்லாம இருக்காரு?
ம். <laughs>
ஏதாவது சொல்லணும்ல. உள்ளூர் அவருக்கு ஒரு ஒரு அச்சம் கூட இருக்கும். சரி, தேர்தல் நேரத்துல கடைசி நேரத்துல நமக்கு எதிராக ஏதாவது கிளப்புவாங்கன்னு.
ம்.
பொதுவாக இந்த மாதிரி விஷயம் எல்லாமே எல்லாருமே எட்டத்தான் நிக்க பார்ப்பாங்க.
ஆமா ஆமா, பெண்கள் விவகாரம் வரும்போது ஒதுங்கிடுவாங்க.
மத்த எதுனாலும் ஓகேங்க. இதுல வந்து இது ரொம்ப தொட்டால் சுடும் சொல்லுவாங்களே, தொடாமலே சுடும் இது.
ம். ஆனால் சைக்காலஜிக்கலா அவர் எப்படி கொண்டு போறாரு அப்படின்னா, அந்த முஸ்லீம்களை ஒரு முறை சைத்தான், கிறிஸ்டின் ஓட்டு போடாதவங்க எல்லாம் சைத்தான் சொன்னப்ப அந்த சாகுல் ஹமீது மகள் அவங்க பர்கானாவா அவங்க பக்கத்துல அந்த பர்தா போட்டு நிக்க வச்சுட்டு நான் ஆன்டி முஸ்லீம் இல்லைங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை வெளிப்படுத்துறாரு. இப்ப பெண்கள் பிரச்சனை வரும்போது பெண்களை உட்கார வச்சுக்கிறாங்க. இது ஒரு ஓட் பாலிடிக்ஸ்ல அவர் ட்ரை பண்றாரு, அப்படிதானே? அது ஒரு இது இந்த மாதிரியான அப்பீஸ்மெண்ட் சென்டிமெண்ட் தானே ஓட் பாலிடிக்ஸ்ங்கிற அந்த கான்செப்ட் தான் seeman கையில எடுக்கிறாரு, அப்படிதானே?
இல்ல, அவர் ஒரு விஷுவல் மீடியால இருந்து விஷுவல் பர்சனா வரும்போது இந்த மாதிரி visuals it will play major ரோல்னு அவர் நினைக்கிறாரு.
ம், ம், ம்.
ஆனா இன்னைக்கு இருக்கிற செல்போன் யுகத்துலங்க விஷுவல்ஸ் எல்லாம் தாண்டி உண்மையை தேடி கண்டுபிடிக்கிற நிலைமையில ஜனங்க இருக்காங்க. யாரும் ஒரு வீடியோ மட்டும் பாக்குறது இல்லைங்க. நான் சொல்ற கருத்தை மட்டுமா எடுத்துக்கிறாங்க. அதுக்கு ஆன்டியா இன்னொரு கருத்து பார்ப்பாங்க. அவங்களே ஒரு முடிவுக்கு வராங்க. எப்போதுமே வந்து மக்கள் நம்மளோட அதிக புத்திசாலிகள்னு தாங்க நம்ம எடுத்துக்கிடணும். வெறுமனே காட்சிப்படுத்துதல் மூலமாக மட்டுமே கவனத்தை ஈர்க்க முடியாது.
ம், ம், ம். கண்டிப்பா இவர் அந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடுறாரு. ஆனா பொதுவா வழக்குகள் ஆ.
அது சினிமா பர்சன், அவ்வளவுதான். சினிமால இருந்து வரும்போது அது அவருக்கு பெரிய இதா தெரியுது.
ம், ம், ம். இல்ல அவரு நாம் தமிழர் ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க, பொதுவா அந்த மாதிரி வழக்கை எதிர்கொண்டு எதிர்கொண்டுதான் நாங்க தலைவர் ஆவோம். இப்ப பாருங்க, எங்க அவங்க அப்பா கலைஞர் வந்து வழக்கு போட்டு என்னை ஒரு seeman அண்ணனை வந்து தலைவராக்குனாங்க. இப்ப பாருங்க, இவர் வழக்கு போட்டு போட்டு முதல்வர் ஆக்க போறாருங்கிறாங்க. பொதுவா அரசியல் கட்சிகள் இன்னொரு அரசியல் கட்சியின் மீது வழக்குகள் போடுவது இயல்புதான். ஆனா அந்த வழக்கும் seeman மீது இப்ப போட்டிருக்க வழக்கும் அந்த மாதிரி சமப்படுத்தியா பார்க்க முடியும் நம்ம? seeman அப்படிதான் சொல்றாரு.
ஒரு ஆளுங்க ஆளுங்கட்சி தோற்கடிக்கப்படுது, எதிர்கட்சி ஆளுங்கட்சி ஆகுது.
ம்.
தோற்கடிக்கப்பட்ட எதிர்கட்சி மீது என்னென்ன வழக்குகள் போடும்? சொத்து குவிப்பு வழக்கு, இல்லைன்னா லஞ்ச ஊழல் சம்பந்தமான வழக்கு. நீங்க வழக்குகள் லிஸ்ட்டை பூரா எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படிதான் வரும். சில நேரங்கள்ல என்ன ஆகும்னா, ஒரு கிரௌடு கூட்டும் போது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கும். ஜெயக்குமார் பேர்ல கூட அப்படி வழக்கு இருக்கு. பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தினார், தாக்க முயற்சித்தார், அரசு ஊழியரை கடமை செய்ய விடாமல் தடுத்தார், இப்படித்தானே வழக்கு வரும். இப்படி இந்த மாதிரி வழக்கு எனக்கு தெரிஞ்சு இப்படி வரவே வராதுங்க. ஒன்று ரெண்டு எங்கேயாவது அபூர்வமா இருந்தாதான் உண்டு. வழக்கோட மூலங்கிறது யாருங்க? அவங்க கொடுத்த புகார் தானே. விஜயலட்சுமி புகாரே கொடுக்கலன்னு வைங்க, அப்ப வழக்கே வந்திருக்காதுல்ல. சரி, இது அக்ரீவ்டு பர்சன் மட்டும்தாங்க இந்த வழக்கை கொண்டு வர முடியும். அதாவது பாதிக்கப்பட்ட நபரா மட்டும்தான் இந்த வழக்கை தொடுக்க முடியும். ஸ்டேட் அஃபென்ஸ் கிடையாதுல்ல. ரெண்டு பேர் ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணிடுவாங்க. பலதார மன மன சட்டம் முன்னாடியே இருந்துச்சு, பலதாரமா பண்ணலாம். அப்புறம் அது ஒழிக்கப்பட்டது. எம்ஜிஆர் அவர்களே வந்து அவங்களோட இதுல எழுதியிருக்காருல்ல, நான் ஏன் பிறந்தேன்ல, ஜானகி அம்மையாரும் நானும் வந்து திருமணம் பண்ணுவதற்கு பல ஆண்டுகள் காத்திருந்தோம். ஏன்னா அந்த சட்டம் வருதுங்கிற ஒரு சிக்கல்ல. காலம் மாறிடுச்சு இல்லையா? ஐம்பதுகளுக்கு பிறகு இருக்கிற நிலைமை வேற, இப்ப இருக்கிற நிலைமை வேற. சட்டம் மாறிட்டே வருது, கூர்மைப்பட்டுக்கிட்டே வருது. அப்போ ஆளுங்கட்சி எதிர்கட்சியை அடக்கணும்னா அதற்கான வழிகள் என்ன? போலீஸ் பெர்மிஷன் தர மாட்டாங்க, கோர்ட்டுக்கு போய் வாங்க வேண்டியது வரும். ஒரு ஊர்வலத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு தர மாட்டாங்க. இதுதாங்க நடக்கும். பட் ஒரு அக்ரீடு பர்சன் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை ஆளுங்கட்சி பெருசுபடுத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. என்ன காரணம்னா, அக்ரீடு பர்சன் எப்பனாலும் பேக் அடிச்சிருவாங்க. அப்ப ஆளுங்கட்சி வந்து அவமானப்பட வேண்டியது வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வந்ததுங்க, இன்னைக்கு இருபத்தஞ்சு, நாலு வருஷமா வழக்கு எத்தனை வருஷமா நிலுவையில இருக்கு? அதுக்கு முன்னாடி இருந்தே நிலுவையில இருக்கிற விஷயம். அப்ப எப்படி இது வந்து திருப்பி உயிர் பெற்று இவ்வளவு தூரம் பெருசா வந்துச்சு? seeman போட்ட ஹைகோர்ட்ல போட்ட கேஸ்ல தான் வந்துச்சு, அது வரலையே. சரி, இது எனக்கு தெரிஞ்சுங்க, அரசியல் ரீதியாக சீமானை வளர்த்து விடுகிறார்கள், அது கூட நான் அப்படி கூட எடுத்துக்கிடுங்க. திமுகவுக்கு எது லாபம்னா தனக்கு எதிரான ஓட்டு வங்கியை பல முனையா பிரிவுபடுத்துறது லாபம், அவ்வளவுதான். அது எந்த ஆளுங்கட்சிக்கு லாபம்? ஜெயலலிதா அம்மா மக்கள் நல கூட்டணி கிரியேட் பண்ணலையா ரெண்டாயிரத்தி பதினாறுல? அவங்களுக்கு எவ்வளவு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் இருந்தது பதினாலுல குன்ஹா கோர்ட்ல தண்டனையில. அப்ப அதை எப்படி அவங்க எதிர்கொண்டாங்க? தனக்கு எதிரான ஓட்டு வங்கியை பிளவு கொடுத்தல் மூலமா தான். அது ஒரு டெக்னிக். மக்கள் ஆதரவு இருந்திருக்குங்க, மக்கள் ஓட்டு போட்டிருப்பாங்க, அதெல்லாம் நான் மறுக்கல. ஆனாலும் எதிரான ஓட்டு வங்கியை பிளவுபடுத்துது. எல்லாரும் கடைபிடிக்கிற உத்தி தாங்க இது. அறுபத்தி ரெண்டுல காமராஜர் தலைமையிலான காங்கிரஸ் தமிழ்நாட்டுல என்ன உத்தியை கடைபிடிச்சத? அறுபத்தி ஏழுல அதை தாண்டி தானே அண்ணாவோட கூட்டணி வந்துச்சு. அண்ணாவே சொல்றாரு அதை, இந்த முறை வலையை சரியாக பின்னி இருக்கிறேன், திமிங்கலம் மாட்டிக்கொள்ளும். இதுதாங்க அண்ணா தேர்தல் பிரச்சார கூட்டத்துல பேசுனது. நாங்கெல்லாம் ஸ்டூடெண்டா போய் கேட்டுட்டு இருந்தது. எப்படி வலையை போன முறை சரியாக பின்னவில்லை அறுபத்தி ரெண்டு தேர்தல்ல, திமிங்கலம் தப்பி விட்டது. இந்த முறை வலையை சரியாக பின்னி இருக்கிறேன், திமிங்கலம் தப்பா. திமிங்கலம்னா is equal to Congress.
Congress அல்லது காமராஜர், அப்படி
எப்படினாலும் வச்சுங்க.
ம். அறுபத்தி ரெண்டுல முஸ்லீம் லீக்கும் ராஜாஜியும் கூட்டணிக்கு லைட்டா வந்துட்டு அது அமையாம போயிருச்சோ?
அமையாம போயிடுச்சு.
ஆ, ஆ. ஆனா அறுபத்தி ரெண்டுலயே முயற்சி பண்ணிட்டாங்க.
ஆமாமா, அறுபத்தி ரெண்டுல எங்களுக்கு அப்பதான் கூட்டணி டேமே நான் முதல் முதல்ல ஒரு பள்ளி மாணவனா கேள்விப்படுறேன்.
ம், ம்.
கூட்டணி கூட்டணின்றாங்களே, நம்ம கட்சிக்கு தனி கொள்கை இல்ல, இது எப்படி மத்த கட்சியோட உறவு வைக்க முடியும் அப்படிதான் நாங்களாம் உண்மையில நினைச்சோம்.
ம். ம், ம்.
அண்ணாச்சிமார்கள் தான் ஏய் கூட்டணி இருந்தா தாமலே ஜெயிக்க முடியும் அப்படின்னு அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. அதான் அவங்களுக்கு அந்த அரசியல் அனுபவமும் வேற மாதிரி பார்வையும் இருந்துச்சு.
ம், ம், ம்.
ஸ்டூடெண்ட் வந்து எப்பவுமே அவன் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டவன், எங்க பார்வை வேற மாதிரி இருந்துச்சு.
ம். ஆமா. ம்.
அறுபத்தேழு கூட்டணி வரும்போது நான் காலேஜுக்கு வந்துட்டேன். அண்ணா சொல்றது கரெக்ட் தான் அப்படின்னு அப்படின்னு தோண ஆரம்பிச்சிருச்சு.
ம், ம். ம், ம், ம். அப்ப அப்ப அறுபத்தி ரெண்டுல திமுக சுத்தமா கூட்டணியே இல்ல.
இல்ல, சிபிஎம் சிபிஐன்னு நினைக்கிறேன். அது ஒரு ஒன்னோ ரெண்டோ இருந்துச்சுங்க. அதாவது பிரஜா சோசியலிஸ்ட் அப்படி ரெண்டு மூணு பார்ட்டி உண்டு.
ஆ.
இப்போ எல்லாமே களத்துல இல்ல.
சின்ன சின்ன கட்சிகளோட கூட்டணி. ஆ, ஆ, ஆ.
ஆஹ் கூட்டணி கூட்டணி இருந்துச்சு. ஐம்பது சீட்டு ஜெயிச்சாங்க.
அறுபத்தி ரெண்டுலயே பிளான் பண்ணிட்டாங்க. ஆ, ஆ, ஆ.
ஆனா ஐம்பத்தி ஏழுல எதுவுமே இல்லாம தான் பதினஞ்சு சீட்டு ஜெயிச்சது திமுக.
ஆமா, ஆமா, ஆமா.
ஐம்பத்தி ஏழு ஜெயிக்கிறது கஷ்டம். ஏன்னா அது காங்கிரஸோட அவ்வளவு பெரிய டாமினேஷன்ல.
ம், ம். ம், ம், ம்.
எனக்கு தெரிஞ்ச நாம் தமிழரே ஐம்பத்தி ஏழு நாம் தமிழர் தாங்க. அது ஐயா சீப்பா ஆயத்திரார் கட்சிங்க.
ம்.
எங்க ஊர்ல அவர் தான் எம்எல்ஏ, சேவல் சின்னத்தில் நிக்கிறாரு.
ம், ம், ம்.
காங்கிரஸ் எதிர்ப்பாளர்கள் நாங்க.
ம், ம்.
காங்கிரஸ் எதிர்ப்பு எப்படி வந்துச்சு? ஊர்ல இருக்க பெரியவங்களா நம்ம போகும்போதும் வரும்போதும் எல்லாம் காங்கிரஸ்காரங்க. ஏய் என்னப்பா ஃபெயிலா பாஸான்னு கேட்பாங்க.
ம், ம்.
பாஸா ஃபெயிலானே கேட்க மாட்டாங்க.
ம், ம்.
அதான் நம்மளாம் ஃபெயிலா போயிடுவோம், அவங்க எல்லாம் பாஸ் ஆயிடுவாங்க.
ம், ம்.
இப்படியான ஒரு கருத்து உருவாக்கும்.
Okay, okay, okay. ஆ, ஆ.
பயங்கர கடுப்பா இருக்கும். அந்த கடுப்பு அப்படியே காங்கிரஸ் கட்சி பேர்லயும் வந்துருச்சு.
ம், ம், ம்.
அப்போ எல்லாரும் என்ன பண்ணோம், நாம் தமிழர் வேட்பாளர், நாம் தமிழர் என்ன ஒண்ணுமே தெரியாதுங்க. அதுக்கு ஆதரவாக இந்த சேவல் சின்னத்தை ஒரு தாள்ல அச்சடிச்சு இது மாதிரி கொடுப்பாங்க, பாக்கெட்ல பின் போடுற மாதிரி.
ம், ம், ம்.
தினம் போய் அந்த ஆபீஸ் போய் அதை வாங்கி குத்திட்டு போவோம்.
ம், ம், ம்.
இதுதான் எனக்கு தெரிஞ்ச நாம் தமிழர்.
<laughs> இப்ப இருக்க நாம் தமிழரை உங்களால அதோட ஒப்பிட முடியல.
என்ன
உங்க நினைவுல அது மட்டும் தான் நிக்குது. அ, அ, கண்டிப்பா அந்த அனுபவங்களுங்கிறது வேற. நீங்க ஏன்னா தமிழ்நாட்டுல இன்னைக்கு உங்களை போன்ற ஒரு சிலருக்கு மட்டும்தான் இது எல்லாத்தையும் கோர்வையா எழுதுவதற்கு பேசுவதற்கு இருந்தாலும் நினைவுகளோடு நேரடி அனுபவத்தோடு இருக்கிற நபர்கள் உங்க நீங்கனால அந்த நாம் தமிழர் வந்து இந்த நாம் தமிழர் வரையும் உங்களால ஒப்பிட்டு சொல்ல முடியும். கயல்விழின்னு எடுத்துக்கிட்டாலும் காளிமுத்துல இருந்து உங்களால சொல்ல முடியும். அதனால அந்த அனுபவங்களும் உங்களுக்கு தான் உண்டு. இப்ப இந்த நிலையில் veerapan மகள் நேத்து அழுத அந்த வீடியோல திருப்பி திருப்பி போடுறாங்க, நீங்க பாத்திருப்பீங்க. ஒரு veerapan பொண்ணு இந்த மாதிரி ஆட்கள்லாம் இந்த மாதிரி நேரத்துல சீமானுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்கன்னு காமிக்கிறது, போலீஸ் ஸ்டேஷன்ல எங்க அண்ணனுக்காக நான் நிக்கிறேன் அப்படின்னு அவங்க வந்து நிக்கிறது, இதெல்லாம் எப்படி ஒரு மாதிரி சென்டிமெண்ட்டை ஏற்படுத்துமா veerapan பொண்ணு அழுகுறாங்க அப்படிங்கிறதெல்லாம்?
அப்படி அப்படின்னா அந்த காலகட்டத்திலே வீரப்பனோட ஆதரவு பெற்றவங்க எல்லாம் வெற்றி பெற்றிருக்கணும்லங்க. அது அந்த எனக்கு தெரிஞ்சு அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க.
ம். ம்.
என்ன ஒரே ஒரு வாய்ப்பு அப்படின்னா, சீமானுக்கு தினம் தினம் வந்து முக்கியத்துவம் கிடைக்கிறத பார்த்து annamalai, விஜய் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வருத்தமா இருக்கும். அடடா அந்த செய்திகள்ல நம்ம இருந்தோமே அப்படின்னு.
ம், ம், ம்.
வேணா பாருங்க, நாளைக்கோ நாளை கழிச்சோ annamalai வந்து இதை திசை திருப்ப அல்லது செய்தி சுழற்சிக்குள்ள தான் வந்து சேர்ந்து கொள்ள ஏதாவது ஒரு பெரிய விஷயத்தை எடுத்து அடிப்பார்.
ம், ம். ம். அப்படிதான் போகுமே ஒழிய அதை தாண்டி இது ஒரு பொருட்படுத்த
அப்படிதான் அதனால இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரா வராதுங்க.
ம்.
ஜனங்களுக்கு ஆயிரம் பிரச்சனைங்க. விலைவாசி பிரச்சனை, அவன் வந்து பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுங்கிற பிரச்சனை, காசு இல்லை, கிராமப்புற வறுமை, இதெல்லாம் தாண்டி இந்த செய்திகளை எல்லாம் ஒரு கூத்தா தான் நினைச்சிட்டு போவாங்க. அப்படிங்கும்போது இது எப்படி மிகப்பெரிய பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தும்?
ம். கண்டிப்பா இந்த விவகாரத்தில் சட்ட ரீதியாக இது எப்படி செல்லும், அரசியல் ரீதியாக எப்படி செல்லும், பொது புத்தியில் இது என்ன மாதிரியான உணர்வை ஏற்படுத்தும், இது மூன்றும் வேறு வேறு காரணிகளை கொண்டிருந்தாலும் முடிவு என்னவாக இருக்குங்கிறத ஒரு அரசியல் சமூக பகுப்பாய்வாளராகவும் மூத்த பத்திரிகையாளராகவும் ஒரு லீகல் எக்ஸ்பர்ட்டாகவும் பல்வேறு கோணங்கள்ல இருந்து இந்த விவகாரத்தை வந்து உள்ளது உள்ளபடி அரசியல் என்ன, என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப விரிவாகவே நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.